வணக்கம் நண்பர்களே. மாவட்ட நீதித்துறை வேலைவாய்ப்புக்கு ஒரு புதிய அப்டேட் ஒன்று கொடுத்துருக்காங்க. அப்டேட்னா ஒரு கம்பல்சரியாக வந்து பத்தாம் வகுப்பு தரத்தில் examiner, senior bailiff, junior bailiff, xerox operator போன்ற பணிகளுக்கு வந்து டாக்குமெண்ட் அப்லோட் பண்ணுறதை மறுபடியும் பண்ணணும், என்டையர் டாக்குமெண்ட்டை மறுபடியும் ப்ராப்பராக பண்ணணும் அப்படிங்கிற ஒரு இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுத்துருக்காங்க. இன்னையிலேருந்து இந்த வாரம் இறுதி வரைக்கும் நீங்கள் பண்ணிக்கலாம் அப்படிங்கிற செய்தியும் சொல்லியிருக்காங்க. சரிங்களா? ஸோ இது வந்து யார் யாரெல்லாம் அப்லோ அப்லோட் பண்ணலாம், யார் யாரெல்லாம் எலிஜிபிள் அப்படிங்கிறத இன்றைய காணொலி வர டீட்டெயிலில் தெரிஞ்சுக்கொள்ள போகிறோம். ஃபஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா இந்த அப்லோட் பண்ண சொல்லியிருக்காங்கல்ல, ஸோ இவங்களுக்கு வந்து இன்டர்வியூ கன்ஃபார்மா அப்படின்னு முதல் கேள்வி எல்லாரும் கேட்குறீங்க. அப்படி ஒன்றும் கிடையாதுங்க. ஏன்னா அப்ளை ஆன்லைன் பண்ணும்போது நிறைய பிரச்சனை இருந்தது சாஃப்ட்வேர்லேயும், சரிங்களா? ஸோ நிறைய பேருக்கு பாதி இது அப்லோட் ஆகியும் ஆகாமையும் பிளர் ஆகியும் இந்த மாதிரி பிரச்சனை வந்ததுக்காக காரணத்துக்காக தான் எல்லாத்தையும் மறுபடியும் அப்லோட் பண்ண சொல்லியிருக்காங்க. இப்போ வந்து இதில் வந்து பார்த்தீங்கன்னா யாரை சொல்லியிருக்காங்கன்னா மினிமம் குவாலிஃபை மார்க்ஸ், அதாவது இப்போ வந்து எக்ஸாம் வைக்கல, வச்சுட்டாங்க, சரிங்களா? வைக்கிறதுக்கு முன்னாடினா அவங்க எல்லாம் சொல்லியிருப்பாங்க. இப்போ மினிமம் குவாலிஃபை மார்க்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா தமிழுக்கு வந்து இருபதுக்கு மேலே, இருபது இருபதுக்கு மேலே, பொது அறிவு வந்து பார்த்தீங்கன்னா நாற்பத்தெட்டு நாற்பத்தெட்டுக்கு மேலே, இந்த ரெண்டு பிரிவில் இருக்கிறவங்க மட்டும்தான் அப்லோட் பண்ண முடியும். அப்போல்லாம் வந்து எனக்கு கண்டிப்பாக வேலை கிடைக்குமானா அப்படிலாம் கிடையாது, சரிங்களா? கட் ஆஃப் வந்து இனிமேல் தான் ரிலீஸ் பண்ணுவாங்க. இது வந்து எப்படி நீங்கள் அப்ளை பண்ணுற ப்ரொசீஜரோ அந்த டாக்குமெண்ட் அப்லோட் மட்டும் மறுபடியும் பண்ண சொல்லியிருக்காங்க. ஏன்னா அவங்க வந்து இன்எலிஜிபிள் ஆகிட்டாங்க. அந்த இந்த குவாலிஃபை மார்க் கீழே எடுத்தவங்கலாம் ஆட்டோமேட்டிக்காக இன்எலிஜிபிள்னால எலிஜிபிள் கேண்டிடேட்ஸ் இவங்கெல்லாம் வந்து அந்த ரேங்கிங் லிஸ்ட்டில் வருவாங்க. ஸோ அதனால எல்லாரையும் அப்லோட் பண்ண சொல்லியிருக்காங்க, ஓகேங்களா? இது டிரைவருக்கு வந்து ஐம்பது மார்க் தமிழ் டிரைவ், நான் சொல்றது இப்போ டிரைவருக்கு டிரைவருக்கும் ஐம்பதுக்கு இருபது எடுக்கணும், ஜிஎஸ் பார்க்குக்கும் ஐம்பதுக்கு இருபது எடுத்தால் டிரைவருக்கு இந்த விதி பொருந்தும், சரிங்களா? அப்போ வந்து பார்த்தீங்கன்னா இதில் நிறைய கேள்வி இருக்குது. கேள்வி என்னன்னா, நான் வந்து பிஎஸ்டி வைக்க போன மறந்துட்டேன், இப்போ வந்து அப்லோட் பண்ணிக்கலாமா அப்படிங்கிற கேள்வி. இப்போ வந்து நீங்கள் அப்ளிகேஷனில் வந்து மென்ஷன் பண்ணியிருந்து விட்டுருந்தா இப்போ பண்ணலாம். அப்ளிகேஷன்லேயே நீங்கள் பிஎஸ்டி மென்ஷன் பண்ணலை அப்படின்னா பண்ணவே முடியாது, சரிங்களா? அது சிம்பிளாக சொல்லப்போனால் இது வந்து only purpose for document upload தான். நீங்கள் வந்து புதுசாக ஒரு விஷயத்தை ஆட் பண்ணுறீங்க, நான் போன தடவை வந்து நான் வந்து தமிழ் வழி சேனலில் வந்து சொல்லியிருந்தாங்க, நான் மறந்து அப்லோட் பண்ணலை, நான் மென்ஷன் பண்ணலன்னா பண்ண முடியாது. ப்ரியாரிட்டி வந்து பார்த்தீங்கன்னா எனக்கு இருக்குது, ஆனால் அப்ளிகேஷன் போடும்போது சொல்ல அதை மென்ஷன் பண்ணலை, அதுவும் அப்லோட் பண்ணலை, அவங்க பண்ண முடியாது. அதாவது புதுசாக எதையுமே ஆட் பண்ண முடியாது, சரிங்களா? அதே போல் வந்து ஏற்கனவே உள்ளதை ரிமூவ் பண்ண முடியாது.
உதாரணத்துக்கு என்ன சொல்கிறேன்னா, ஒரு சில கேட்டகரி என்ன பண்ணியிருக்காங்கன்னா, இது வந்து டென்த்து லெவலில் தானே, அப்போ டென்த்து டிசி மட்டும் வச்சா போதும்ல, அப்போ டுவெல்த்து டிசி மட்டும் வச்சா போதுன்ட்டு டிகிரி படித்தவங்களுமே என்ன என்னத்தை மறைச்சிட்டாங்க, அவங்க டிகிரி படிச்சதே மறைச்சி டுவெல்த்து டிசி ஜெராக்ஸ் இருக்கும், அதை வந்து அப்லோட் பண்ணியிருப்பாங்க. இப்போ வந்து அவங்க ஞானோதயம் வந்து நான் அதை டி அது டிகிரி டிசி வச்சேன்னு வச்சுக்கோங்களேன், ஆனால் அந்த அப்ளிகேஷனில் டிகிரி வந்து மென்ஷன் பண்ணியிருக்க மாட்டாங்க. அப்ளிகேஷனில் டிகிரி மென்ஷன் பண்ணாமல் இப்போ போய் டிகிரி டிசி வந்தால் நீங்கள் சர்டிஃபிகேட் வெரிஃபிகேஷன் ரிஜெக்ட் ஆகிடுவீங்க. ஸோ அதனால வந்து புதுசாக எதையுமே நீங்கள் பண்ண முடியாது. ஜஸ்ட்டு வந்து ஏற்கனவே நீங்கள் அப்லோட் பண்ணியிருப்பீங்க, அதை மறுபடியும் அப்லோட் பண்ண போகிறீங்க. அந்த ஒரு கான்செப்ட் தான் இப்போ நடக்க போகுது, சரிங்களா? எல்லாருக்கும் ஒரு கிளாரிட்டி வந்துடும். நிறைய பேர் இது ஒரு டவுட்டாக கேட்டுக்கிட்டு இருந்தீங்க, சரிங்களா? ஸோ இன்னொரு சினாரியோ வந்து ஒரு ஒருத்தவங்க ஒரு ஸ்டூடெண்ட் கேட்டாங்க, நான் படிக்கும்போது இப்போ வந்து நான் டிகிரி படிச்சுக்கிட்டு இருந்தேன், அப்போ வந்து எனக்கு டுவெல்த்து டிசி தான் இருந்தது, அதை அப்லோட் பண்ணிட்டேன். ஆனால் இப்போ டிகிரி முடிச்சு அந்த டிசியை கொடுத்துட்டாங்க, அப்போ நான் பண்ணலாமான்னா பண்ணலாம். ஏன்னா இது வந்து அக்செப்டபிள். ஏன்னா நீங்கள் படிச்சுக்கிட்டு இருந்தீங்க, யார் என்ன கடைசியில் படிச்சாங்களோ அதோட டிசி தான் கையில் இருக்கும். ஒரு சில விஷயங்கள் அக்செப்டபிள், ஏன்னா அது டிகிரி, ஆனால் குவாலிஃபிகேஷன் மென்ஷன் அது பண்ணியிருப்பீங்க. ஒரு சில விஷயங்கள் வந்து புதுசாக அவங்க அக்செப்ட் பண்ணிக்க மாட்டாங்க, சரிங்களா? அதனால வந்து அவங்க வந்து அப்லோட் பண்ணது வந்து பார்த்தீங்கன்னா ஏற்கனவே பண்ணியிருக்கீங்க, அதை மறுபடியும் பண்ண சொல்லியிருக்காங்க. நீங்கள் புதுசாக எதுவும் ஆட் பண்ணணும்னு நினைக்காதீங்க. எதுவும் நான் நான் நேம்லாம் தப்பாக பண்ணிட்டேன், அட்ரஸ் தப்பாக பண்ணிட்டேன், கம்யூனிட்டி தப்பாக போட்டேன், அந்த மாதிரி புதுசாக எதுவுமே பண்ண முடியாதுங்க. ஏற்கனவே அப்ளிகே டாக்குமெண்ட் மட்டும் அப்லோட் பண்ண முடியும். அதை தான் இந்த விஷயத்த சொல்லியிருக்காங்க. இப்போ வந்து சைட்டு வந்து ஒர்க் ஆகுது. நான் அந்த வீடியோ போடுற டைம் வந்து பார்த்தீங்கன்னா ஒன்றரை மணி மணி ஒன்று இருபத்தி மூணு. இப்போ வந்து சைட் ஒர்க் ஆகலை. ஸோ வந்து நிறைய பேர் ட்ரை பண்ணனால வந்து கொஞ்சம் சர்வர் பிஸியாக இருக்கலாம். சரியானவுடனே எல்லாருமே வந்து நீங்கள் வந்து டாக்குமெண்ட் வந்து அப்லோட் பண்ணலாம். ஸோ நான் சைட்டு சரியானவுடனே நான் அடுத்த காணொலி நான் வந்து எப்படி வந்து லாகின் பண்ணுறது, லாகின் பண்ணுறதுக்கு உங்களுடைய இமெயில் ஐடி பாஸ்வேர்டு தேவை. பாஸ்வேர்டு மறந்துச்சுன்னா எப்படி பர்கட் பாஸ்வேர்டு கொடுத்து நம்ம ரிகவர் பண்ணி மறுபடியும் லாகின் பண்ணி அப்லோட் பண்ணுறது அப்படிங்கிறத இன்னைக்கு ஈவினிங்கில் இன்னொரு காணொலி வரும். அதை பார்த்துட்டு ப்ராப்பராக அப்ளை பண்ணுங்கள். ஸோ இன்றைக்கே அப்ளை அப்லோட் பண்ணணுங்கிற அப்புறம் இது கிடையாது. ஸோ சர்வர் பிஸியாக இருந்தால் நம்மளும் பொறுத்திருந்தால் பண்ணித்தான் ஆகணும். கொஞ்சம் வெயிட் பண்ணுங்கள். ஸோ நம்ம அடுத்த காணொலியில் மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.